உங்க Veeva Shanu பேசுகிறேன். ரொம்ப நாளுக்கு அப்புறமா லைவ் வந்து வந்திருக்கிறேன். அதுவும் சும்மா கொஞ்ச நேரம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன் லைவ்ல. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நிறைய நியூ சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மேலே மேலே என் சேனல் சப்போர்ட் பண்ணிட்டே வாங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நிறைய உறவுகள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சூப்பர் சூப்பர் கமெண்ட்லாம் கொடுத்துருக்கீங்க. சப்போர்ட் பண்ணிட்டே வாங்க. உங்களோட சப்போர்ட்லாம் எங்களுக்கு தேவை. சாக்லேட்டா அது? இல்லை கலர் மாறிச்சா?
இல்லை.
நல்லா இல்லையா?
கிளி.
தூக்கி போடு, நல்லா இல்லை, நான் என்ன தின்னுன்னு சொல்றேன்.
சும்மா சொன்னா நம்ப கூடாது.
காலையில ஏஞ்ச உடனே தூங்கி ஏஞ்சி எது சாப்பிட்றானோ இல்லையோ சாக்லேட்ல கை வச்சிட்டாரு அவரு. சாரி. ஹாய் சொல்லு. சப்போர்ட் பண்ணுங்க மக்களே சொல்லு.
நீ சொல்லுமா.
நானே சொல்லுவா? ஆ, நீ என்ன பண்ற?
ஆ,
தின்றதுக்கு தான் லாய்க்கு இல்ல? சண்டே ஸ்பெஷல் என்ன இன்னைக்கு உங்க வீட்ல? எங்க வீட்ல சண்டே ஸ்பெஷல் என்னன்னு சொல்லு.
பிரியாணி.
ம், என்ன பிரியாணி?
சிக்கன் பிரியாணி.
யார் செய்யறது?
தாத்தா.
சிக்கனா மட்டனா?
சிக்கன்.
உனக்கு சிக்கன் பிடிக்குமா, மட்டன் பிடிக்குமா, பீஃப் பிடிக்குமா?
சிக்கன்.
ம், சிக்கன் பிரியாணி தான் நல்லா இருக்கும்னாப்பா. யார் நல்லா செய்வா?
தாத்தா.
ம், உனக்கு தாத்தா பிரியாணி பிடிக்குமா, அம்மா பிரியாணி பிடிக்குமா?
ரெண்டு பேரும்.
ரெண்டு பேரையும் யாரையும் விட்டு கொடுக்க கூடாதுல்ல, அதனால ரெண்டு பேரையும்ன்றான். செம்ம மழை மக்களை, நைட்டெல்லாம் தூக்கமே கிடையாது எனக்கு. எனக்கு இல்லை, எங்கள் மூணு பேருக்கும் நான் தூக்கமே கிடையாது. சரியான மழை. நைட்டு ரெண்டு மணி வரைக்கும் பெஞ்சு நின்றுது. பத்து மணிக்கு அடி அடின்னு அடிச்சு ரெண்டு மணிக்கு தான் விட்டுது மழை. புழுக்கமா இருந்தது.
மழையிலே தேர் போச்சு.
ஆமாம், மாதாம்மா தேர் எடுத்துட்டு போனாங்க. ஸோ நான் எங்களால் தான் பார்க்க முடியல. இங்கே பார்த்தீங்கன்னா கரண்ட் வரும் வரும்னு பார்த்தா வரவே இல்லை. கரண்ட் வேறு கட் ஆயிடுச்சு இதில். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாகி போயிடுச்சு. சரி அப்படி இப்படி எனக்கு வேற வயிறு வலி வேற எடுத்துச்சு. ரொம்ப ஹீட் ஆயிட்டு வயிறு வலி வந்துட்டு தூக்கமே இல்லாத அப்படி இப்படி சுற்றிட்டே இருந்தேன். கடைசியில் அப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி ஆயிடுச்சு. வந்து வீவா கடை திறந்தாரு. நான் துணியெல்லாம் துவச்சி போட்டுட்டு வந்து கடையில் உக்காந்துட்டு அவர் காய்கறி வாங்குறதுக்கு போயிருக்கிறாரு. என்னப்பா?
ஆனா நான் அதுக்குள்ளேயே பரட்டி பரட்டி தூங்குறேன் பத்தியா?
ம் ம் வீவாக்கு பார்த்தீங்கன்னா வர பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா பர்த்டே.
இதுதான்.
அடுத்த மாதம் ஒன்பதாம் மாதம் பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா பர்த்டே. இன்னைக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன். என்ன ஆக போகுதுன்னு தெரியல, பார்க்கலாம். என்னப்பா நீ வரியா ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு? வரலையா? தாத்தா வீட்டுக்கு போயிரியா நீ? நானும் அப்பா மட்டும் போயிட்டு வரோம். நிம்மதி.
இல்லை இல்லைம்மா, வரேன் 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 வரேன்.
வேணாம் வேணாம். நீ இவன் வந்தால் என்ன பண்ணுவான்? எனக்கு இல்லாத பொல்லாத செலவெல்லாம் வைப்பான். இருக்கிற கஷ்டத்துக்கு கஷ்டத்தை புரிஞ்சுக்கிற பையனே கிடையாது இவன்.
லைக் பண்ணிருங்க மக்களே. நம்ம சேனல் ரெண்டு பேர் இருக்கீங்க, லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா லைக் பண்ணிடுங்க நம்ம சேனலுக்கு. நான் தான் நல்லா லைவ் போட்டுகிட்டே இருந்தேன். டக்குன்னு லைவ் போடாமே விட்டேன். ஆயிடுச்சு. நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாதம் கிட்ட ஆகுது நான் லைவ் போட்டு. லைவ் பக்கமே வர்றதில்லை நான். போடலாம், நம்ம சூழ்நிலை சரியில்லை, வேலையே கரெக்டாக இருக்குது. வந்து பார்த்திங்கன்னா எதனா ஒன்று சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சாங்களே வந்து எதனா ஒன்று நமக்குள்ளே வந்து வந்துட்டே இருக்குமா. அதெல்லாம் நினைக்கும் பொழுதெல்லாம் பார்த்திங்கன்னா டைமே கிடைக்க மாட்டேன். அட போப்பா அப்படின்ற மாரி ஆயிடுச்சு. லைக் பண்ணுங்க மக்களே, லைக் பண்ணிடுங்க. Sorry sorry sorry. எல்லாம் என்ன டிஃபன் சாப்பிட்டீங்க? டீ காஃபிலாம் குடிச்சிட்டிங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நாங்கள் பார்த்தீங்கன்னா காலையிலேயே முறு முறுன்னு பட்டர் பிஸ்கெட்டும் காஃபியும் குடிச்சிட்டு உக்காந்தாச்சு. ஏன்னா நம்ம மத்தியானம் சாப்பிடுவோம், சாப்பிடாம போவோம். அதனால தான் காலையில் வந்து, ஏன்னா மளிகை கடை இருக்கிறதுனால வீடு கொஞ்சம் தள்ளி போகணும். அதனால் வந்து நம்ம போய் இதுக்குன்னு செஞ்சு சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்கும்ன்ட்டு டீ பிஸ்கெட் குடிச்சிட்டோமா, அதோட மதியானம் போய் சாப்பிட்டலான்னு ஒரு ட்ரிப்பு அப்படியே உக்காந்துருவேன். அதனால தான் என்னால் வீடியோ கொஞ்சம் ஒழுங்காக போட முடியல. வீட்லேயே இருந்தால் அழகழகாக வீடியோ போடலாம். தூங்குறதுக்கு நேரம் இல்லை, சமைக்கிறதுக்கு நேரம் இல்லை, நல்லா ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு நேரம் இல்லை, நல்லா எதனா ஒரு பொருள் நம்ம போய் வாங்கணும் அப்படின்னா நேரம் இல்லை. நம்ம இஷ்டத்துக்கு மளிகை கடையெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டா இருக்கவே முடியாது. அதனால தான் வந்து கொஞ்சம் கஷ்டம். அப்படியும் மீறி போனால் நம்ம கடையை வந்து லீவ் போட்டு தான் போகிற மாரி இருக்கும். லீவ் போட்டால் வர கஸ்டமர் வந்து நமக்கு வராமல் போயிடுவாங்க. ரெகுலராக வாங்குறவங்க வராமல் போயிட்டா நம்ம ரொம்ப கஷ்டமாயிரும். ஓ அதனால தான் நாங்கள் பார்த்து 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 வந்து ஒவ்வொரு காரியங்களும் வந்து பண்ணுறது, வேறு ஒன்றும் இல்லை. நிறைய பேர் வந்து அக்கா ஏன் இல்லை.